ஓம் கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கஜமுகாய நமகவும். நம சிவாய நமகவும். லம்போதராய நமகவும். நம சிவாய நமகவும். மூஷிகவாகனாய நமகவும். நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். நம சிவாய நமகவும். சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். ராகுதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். நம சிவாய நமகவும். சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். ஓம் சூர்யாய நமகவும். நம சிவாய நமகவும். சந்திராய நமகவும். நம சிவாய நமகவும். அங்காரகாய நமகவும். நம சிவாய நமகவும். புதாய நமகவும். நம சிவாய நமகவும். பிரகஸ்பதியே நமகவும். நம சிவாய நமகவும். சுக்ராய நமகவும். நம சிவாய நமகவும். சனீஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். ராகுவே நமகவும். நம சிவாய நமகவும். கேதுவே நமகவும். நம சிவாய நமகவும். சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். நம சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். பரம்பொருளே நமகவும். நம சிவாய நமகவும். ஆதிசங்கரனே நமகவும். நம சிவாய நமகவும். மூலசங்கராய நமகவும். நம சிவாய நமகவும். ஓம் இந்திரதேவாய நமகவும். நம சிவாய நமகவும். அக்னிதேவாய நமகவும். நம சிவாய நமகவும். யமதேவாய நமகவும். நம சிவாய நமகவும். நிருதி தேவனே நமகவும். நம சிவாய நமகவும். வருணதேவாய நமகவும். நம சிவாய நமகவும். வாயுதேவாய நமகவும். நம சிவாய நமகவும். குபேரதேவாய நமகவும். நம சிவாய நமகவும். ஈசான்யனே நமகவும்.
நமச்சிவாய நமகவும். எண் திசை தேவர்களே நமகவும் நமச்சிவாய நமகவும். எண் திசை தேவர்களே நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் வேஷலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். ரிஷபலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். மிதுனலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். கடகலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். சிம்மலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். கன்யாலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். துலாலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். விருச்சிகலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். தனுசுலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். மகரலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். கும்பலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். மீனலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும் நமச்சிவாய நமகவும். இந்திரலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். அக்னிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். யமலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். நிருதிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். வருணலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். வாயுலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். குபேரலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். ஈசான்யலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். எண் திசைலிங்கங்களே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். எட்டு திசைலிங்கங்களே நமகவும் நமச்சிவாய நமகவும். பிரம்மாய நமகவும் நமச்சிவாய நமகவும். பிரம்மதேவாய நமகவும் நமச்சிவாய நமகவும். விஷ்ணுதேவாய நமகவும் நமச்சிவாய நமகவும். மும்மூர்த்திகளே நமகவும் நமச்சிவாய நமகவும். முத்தேவியரே நமகவும் நமச்சிவாய நமகவும். சர்வதேவதா தேவதைகளே நமகவும் நமச்சிவாய நமகவும். மும்மூர்த்திகளே நமகவும் நமச்சிவாய நமகவும். முத்தேவியரே நமகவும் நமச்சிவாய நமகவும். சர்வ தேவதா தேவதைகளே நமகவும் நமச்சிவாய நமகவும். குலம் காத்திடும் குலதெய்வலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். குலம் காத்திடும் குலபித்ருகளின் லிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். சர்வ குல குலதெய்வங்களின் லிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். சர்வ குல குல பித்ருகளின் லிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். பிரம்மலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். மகாவிஷ்ணுலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். ருத்ரலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். எல்லைக்காவல் கங்கையம்மனே நமகவும் நமச்சிவாய நமகவும். கிராமக்காவல் கனகதுர்க்கையே நமகவும் நமச்சிவாய நமகவும். வன எல்லைக்காவல் ஆஞ்சநேயாய நமகவும் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் காவல் பைரவனே நமகவும் நமச்சிவாய நமகவும். மகாகால பைரவாய நமகவும் நமச்சிவாய நமகவும். மகாருத்ரனே நமகவும் நமச்சிவாய நமகவும். காளருத்ரனே நமகவும் சிவாய நமகவும். பிரளய ருத்ரனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ஓங்கார ருத்ரனே நமகவும். நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கிழக்கு ரூபமே காமாட்சியே நமகவும். நமச்சிவாய நமகவும். தெற்கு ரூபமே குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். நமச்சிவாய நமகவும். மேற்கு ரூபமே விசாலாட்சியே நமகவும். நமச்சிவாய நமகவும். வடக்கு ரூபமே மீனாட்சியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சதுர்முகநாயகியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சதுர்முகநாயகியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சதுர்மேத நாயகியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பரம்பொருளே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ஆதிசங்கராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மூலசங்கரனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். நாகாரலிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். மாகாரலிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். சீகாரலிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். வாகாரலிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். யாகாரலிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். ஐந்தெழுத்து மந்திரலிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். ஐந்தெழுத்து மந்திர விதையே நமகவும். நமச்சிவாய நமகவும். ஐந்தெழுத்து மந்திரலிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். ஐந்தெழுத்து மந்திர விதையே நமகவும். நமச்சிவாய நமகவும். மண்ணின் லிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். ஆகாயத்தின் லிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். நீரின் லிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். நெருப்பின் லிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். காற்றின் லிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். ஐம்பெரும் பூதங்களின் லிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். ஐம்பெரும் பூதங்களே நமகவும். நமச்சிவாய நமகவும். ஐம்பெரும் பூதங்களின் லிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். ஐம்பெரும் பூதங்களே நமகவும். நமச்சிவாய நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சூரியதோஷ பரிகாரம் சந்திரதோஷ பரிகாரம் அங்காரக தோஷ பரிகாரம் புததோஷ பரிகாரம் பிரகஸ்பதி தோஷ பரிகாரம் சுக்ரதோஷ பரிகாரம் சனிதோஷ பரிகாரம் ராகுதோஷ பரிகாரம் கேது தோஷ பரிகாரம் சர்வ நவக்கிரக தோஷ பரிகாரம் சர்வராசி தோஷ பரிகாரம் சர்வ நட்சத்திர தோஷ பரிகாரம் பூர்வ ஜன்ம தோஷ பரிகாரம் ஜன்ம ஜன்மாந்திர தோஷ பரிகாரம் விவாக தோஷ பரிகாரம் மாங்கல்ய தோஷ பரிகாரம் மறுமாங்கல்ய தோஷ பரிகாரம் நாகதோஷ பரிகாரம் விவாக தோஷ பரிகாரம் சந்தான தோஷ பரிகாரம் சந்தான பலன் சித்தித்திட சகல காரியங்கள் வசீகரணிக்க, துட்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, இஷ்ட காரியங்களெல்லாம் சித்தித்திட, தொழில் வளம் சிறக்க, தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட, வியாபாரம் பெருகிட, கடன் தொல்லைகள் தீர, கடன் வாங்காதிருக்க, வாங்கின கடனெல்லாம் தீர்ந்திட, கணவன் மனைவி உறவு பலப்பட சுகப்பட, சண்டை சச்சரவுகள் நீங்கிட, குடும்பத் தகராறுகள் நீங்கிட, மனை வாங்கிட, வீடு கட்டிட, குறைபாடோடு நின்ற வீடுகளெல்லாம் கட்டி முடித்திட, வேலைவாய்ப்புகள் சித்தித்திட, அரசாங்க வேலைவாய்ப்புகள் சித்தித்திட, தனியார் சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்புகள் சித்தித்திட, மருத்துவ சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்புகள் எல்லாம் சித்தித்திட, இராணுவ சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்புகளெல்லாம் சித்தித்திட, காவல்துறை சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்புகளெல்லாம் சித்தித்திட, அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்புகளெல்லாம் சித்தித்திட, இஷ்ட காரியங்களெல்லாம் சித்தித்திட, சகல தோஷங்கள் தீர, சர்வ திஷ்டி தோஷங்கள் தீர, துஷ்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவாம். உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவாம். இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல் வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவாம். அனுதினமும் உன்னை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல் வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவாம். தமிழ் புத்தாண்டு தின குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இஷ்ட காரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவ பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாயிறைவாம். விவசாய குடும்பங்கள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாய நிலங்கள் செழிப்புற்று வளர, ஏர்முனைகளெல்லாம் சீர்பெற, நிலத்தடி நீர் உயர, ஏரி குளம் குட்டைகள் நிரம்பிட, குடிநீர் கிணறுகள் நிரம்பிட, பாசனக் கிணறுகள் நிரம்பிட, வற்றாத மழை தந்து அருள்வாய் இறைவா. விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ, விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ, மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட, மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட, விவசாயி விதைத்த விதையெல்லாம் விளைத்தெழ, விளையாத நிலங்களெல்லாம் விளைச்சல் பெருக, விவசாயி சுபிக்ஷமாக வாழ்ந்திட, அவன் விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ, அவன் மக்கள் விவசாயியின் மக்கள் விவசாயம் பயில வற்றாத மழை தந்து அருள்வாய் இறைவா.
உலக மக்கள் பசி பட்டினியின்றி வாழ, விவசாயம் பெருகிட, வற்றாத நீர் தன்று வற்றாத மழை தந்து அருள்வாய் இறைவா. குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக புத்தி பலம், ஞானபலம், வித்யாபலம், கல்வி பலம் சித்தித்திட, குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக புத்தி பலம், ஞானபலம், வித்யாபலம், கல்வி பலம் சித்தித்திட அருள்வாய் இறைவா. படித்த படிப்பெல்லாம் நினைவுக்கு வர அதிகாலை எழுந்து படித்திட, பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் நினைவுக்கு வர, பிரம்மகாலம் என்பது மூன்றிலிருந்து ஆறை குறிக்கும். பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர. ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம். தமிழ் புத்தாண்டு தின இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகாசிவ பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. நோய்கள் தீர, தீராத நோய்கள் எல்லாம் தீர, மருந்தே இல்லா மருந்தே இல்லாத நோய்களுக்கெல்லாம் நீயே மருந்தாக வருவாய் இறைவா. ஓம் நமச்சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய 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 சிவாய நம சிவாய ஓம்.